நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய இனிய நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவிவிலியத்தை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திருவிவிலியத்தினுடைய பகுதிகளை ஒவ்வொரு நாளும் வாசித்து அந்த இறைவார்த்தை நமக்கு சொல்வதென்ன, கடவுள் நம்முடைய வாழ்வுக்கு, நம்முடைய குடும்ப வாழ்வுக்கு, தனிப்பட்ட வாழ்வுக்கு, சமூக வாழ்வுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்பதை இந்த திருநூலை வாசிப்பதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். விவிலியத்தினுடைய முதல் நான்கு நூல்களை வாசித்து நிறைவு செய்திருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் ஐந்தாவது நூலை இன்று நாம் வாசிக்க தொடங்குகிறோம். இந்த ஐந்தாவது நூல்தான் சட்ட புத்தகங்களுடைய கடைசி புத்தகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே முதல் ஐந்து நூல்களை சட்ட நூல்கள் என்று சொல்லுகின்றோம். இந்த ஐந்தாவது புத்தகத்திற்கு இணை சட்டம் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பழைய மொழிபெயர்ப்பிலே இந்த சட்ட புத்தகத்தை உப ஆகமம் என்று நாம் சொன்னோம். உப என்றால் உதவி என்பது நமக்கு தெரியும். இந்த ஒரு இணையான உதவிக்கான சட்டங்கள் போல கடவுள் கொடுத்த சட்டங்களுடைய விரிவாக்கங்களை, கடவுள் தன்னுடைய மக்களுக்கு கொடுத்த அந்த சட்டங்களுடைய விளக்கங்களை இந்த புத்தகம் கொடுப்பதால் தான் இணை சட்டம் என்ற ஒரு பெயரை இந்த புத்தகம் பெற்றிருக்கிறது என்பதை தொடக்கத்திலே நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஐந்து நூல்களுமே உடன்படிக்கையை மையப்படுத்தியது என்று நான் பலமுறை ஏற்கனவே ஒவ்வொரு நூலையும் அறிமுகம் செய்த பொழுது நான் சொல்லியிருக்கின்றேன். உடன்படிக்கை என்பது சட்டத்தை அல்ல, உறவை மையப்படுத்துவது. உடன்படிக்கை என்பது அன்பை மையப்படுத்துவது. உடன்படிக்கை என்பது சட்டத்திட்டங்களை விட, கட்டளைகளை விட வாழ்வை மையப்படுத்துவது. கடவுள் வாழ்வு தரக்கூடிய கடவுள். கடவுள் கட்டளைகளை தரக்கூடிய கடவுள் அல்ல. கடவுள் சட்டங்களை தரக்கூடிய கடவுள் அல்ல. கெடுபிடியாக இருந்து நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய சட்டங்களை மட்டும் கொடுத்துவிட்டு நம்முடைய வாழ்வை பற்றி கவலைப்படாத கடவுள் யாவே கடவுள் அல்ல.
யாவே கடவுள் உடன்படிக்கை ஏற்படுத்திய பொழுது தன்னுடைய பிள்ளைகளின் வாழ்வை முதன்மைப்படுத்தினார். தன் பிள்ளைகள் நலமாக வாழ வேண்டும் என்பதைத்தான் பழைய ஏற்பாட்டினுடைய யாவே கடவுள் விரும்பினார். இன்று நீங்களும் நானும் நம்புகிற அந்த தந்தை கடவுள், அந்த இரக்கத்தினுடைய கடவுள், அதைத்தான் எகிப்திலிருந்து விடுதலை பெற்ற அந்த பிள்ளைகளுக்கு சீனாய் மலையிலே யாரை தன்னுடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டாரோ அந்த பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொன்னார். இந்த இணை சட்டம் என்பது இருக்கிற சட்டங்கள் போதாதா, இருக்கிற கட்டளைகள் போதாதா, இன்னுமா கட்டளைகள் என்ற கேள்வியை நம்முடைய மனதிலே எழுப்பக்கூடாது. கடவுளுடைய அன்பை, கடவுளுடைய இரக்கத்தை புரிந்து கொள்வதற்குத்தான் கடவுள் உடன்படிக்கை ஏற்படுத்தினார். அந்த உடன்படிக்கையில் நிலைத்திருக்க வேண்டுமானால், அந்த உடன்படிக்கையினுடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய அன்பை தொடர்ந்து நாம் பெற வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை நமக்கு எடுத்துச் சொல்வதுதான் இந்த இணை சட்ட புத்தகம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே முதல் நான்கு நூல்களிலே தொடக்க நூல் தவிர்த்து விடுதலை பயண நூல், லேவியர் நூல், எண்ணிக்கை நூலிலே பல பகுதிகளிலே கடவுளுடைய சட்டங்களை பற்றியும் கடவுளுடைய எதிர்பார்ப்புகளை பற்றியும் கடவுள் கொடுத்த அந்த வாழ்வுக்கான நெறிமுறைகள் பற்றியும் நாம் பல்வேறு விதங்களிலே வாசித்திருக்கிறோம், சிந்தித்திருக்கிறோம். பலவற்றை இறைவனுடைய அன்பு கட்டளைகளாக நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த இணை சட்டத்திலே வாக்களிக்கப்பட்ட நாட்டை அடைவதற்கு முன்னால் மோசே அந்த மக்களையெல்லாம் ஒன்று கூட்டி இந்த பாலை நிலத்திலே கடவுள் அவர்களை எப்படி வழிநடத்தி கொண்டு வந்தார் என்ற அந்த ஒரு வரலாற்றை விவரிக்கக்கூடிய ஒரு பகுதிதான் இந்த இணைச்சட்ட நூல் என்று சொல்லப்படுகிறது. அந்த கடவுள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்த மக்களை எப்படி இரக்கத்தோடு, அன்போடு, பரிவோடு, பாசத்தோடு அந்த மக்களை விடுவித்து அழைத்து வந்தார் என்பதை மோசே இந்த புத்தகத்திலே அந்த மக்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். எனவே இந்த கடவுள் எப்படி அந்த மக்களுக்கு அவர் விடுதலை கொடுத்தார் என்பதுதான் முதன் முதலாக இந்த புத்தகத்திலே நினைவு கூறப்படுகிறது. செங்கடலை அவர்கள் எப்படி கடந்து வந்தார்கள் இங்கே நினைவு கூறப்படுகிறது. சீனாய் மலையிலே ஆண்டவர் அவர்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தாரே, ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டாரே, அதை மோசே இங்கே நினைவு கூறுகின்றார். பாலை நிலத்திலே வழி நடந்து வந்தபோது அந்த மக்களுடைய தேவைகளை எல்லாம் அந்த கடவுள் நிறைவு செய்தாரே, அது இங்கே நினைவு கூறப்படுகிறது. அந்த மக்களுக்கு இன்னும் எத்தனை அற்புதங்களை அந்த கடவுள் செய்தார், எத்தனை அதிசயங்களை அந்த கடவுள் அவர்களுக்கு செய்தார். அந்த மக்கள் மீறி சென்றாலும் கூட, அந்த மக்கள் இந்த கடவுளுடைய அன்பை மறந்து விட்டாலும் கூட, இந்த கடவுள் அந்த மக்களை மறக்கவில்லை. அந்த மக்களை ஒரு நாளும் அவர் புறக்கணிக்கவில்லை. அந்த மக்களை தன்னுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து பராமரித்து அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை தான் இந்த இணை சட்ட நூலிலே மோசே இங்கே விவரிக்கின்றார். எனவே இது நினைவு கூறக்கூடிய ஒரு புத்தகமாக, கடவுள் அவர்களுக்கு செய்த அந்த மாபெரும் செயலை மீண்டும் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய புத்தகமாகத்தான் இந்த இணை சட்ட புத்தகம் அமைந்திருக்கின்றது. எனவே இணை சட்டம் என்பது இன்னொரு புதிய சட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்துகிறது என்பதை விட, ஏற்கனவே கடவுள் எதை விரும்புகிறாரோ, எதை அந்த மக்களுக்கு எடுத்துச் சொன்னாரோ அதை அந்த மக்களுக்கு மீண்டுமாய் எடுத்துச் சொல்லி நினைவுபடுத்துகிற ஒரு சட்ட புத்தகமாகத்தான் இந்த இணை சட்ட புத்தகம் இருக்கிறதே தவிர, கொடுத்த சட்டங்கள் போதாது என்று சொல்லி இன்னும் அதிகமான சட்டங்களை அந்த மக்களுக்கு கொடுத்ததாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. கடவுள் ஏற்கனவே சட்டங்களை அவர்களுக்கு கொடுத்து விட்டார். அந்த சட்டங்கள் நமக்கு தெரியும். அதைத்தான் இந்த புத்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே இஸ்ரவேலே நீ உற்று கேள் என்று சொல்லி நான்காவது வசனத்திலிருந்து அந்த பகுதி ஆரம்பிக்கின்றது. ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை ஒவ்வொரு நாளும் அந்த இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய ஜெபத்திலே அதை நினைவு கூர்ந்தார்கள். ஷெம்மா இஸ்ரவேல், இஸ்ரவேலே நீ உற்று கேள், கடவுள் உனக்கு சொல்லுவதை நீ செவிகளை திறந்து கேள். அந்த செய்தி என்ன என்பதை இந்த புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஒன்று, உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே. அந்த கடவுளாகிய ஆண்டவரை உன் முழு இதயத்தோடு, உன் முழு உள்ளத்தோடு, உன் முழு ஆற்றலோடு நீ அன்பு செய்ய வேண்டும். அந்த கடவுளுக்கு உரியவனாய் நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அந்த முதல் சட்டம் எடுத்துச் சொல்கிறது. இந்த புத்தகத்தில் தான் அந்த முதல் சட்டம் மட்டுமல்ல, ஏற்கனவே கடவுள் அவர்களுக்கு கொடுத்த இன்னொரு சட்டம் இருக்கிறதே, அந்த இணையான சட்டம், அந்த ஒரு வாழ்வுக்கான சட்டம். அடுத்திருப்பவர்களையும் நீ அன்பு செய்ய வேண்டும், உன்னோடு வாழ்கிறவர்களை நீ அன்பு செய்ய வேண்டும். நீ உன்னுடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, உன்னுடைய சமூகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் நீ சகோதர அன்போடு அவர்களை நடத்த வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்று கடவுள் சொன்னாரே, அதைத்தான் இந்த இணை சட்டம் எடுத்துச் சொல்கிறது. இணை சட்ட புத்தகம் அன்புக்கான சட்டங்களை எடுத்துச் சொல்கிறது. இணை சட்ட புத்தகம் இந்த மக்களுடைய அமைதிக்கான சட்டங்களை எடுத்துச் சொல்கிறது. இணை சட்ட புத்தகம் இந்த மக்கள் இந்த யாவே கடவுளுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு வாழ்வு நெறியை எடுத்துச் சொல்கிறது. இந்த ஒரு புத்தகத்திலே மோசேயினுடைய பேருரை மட்டுமல்ல, மோசே அவர்களை எப்படி வழி நடத்தினாரோ அதே போல அந்த மக்களை தொடர்ந்து வழிநடத்த யோசுவா எனப்படக்கூடிய தன்னுடைய ஊழியனை, தன்னுடைய பணியாளனை தொடர்ந்து இந்த மக்களை வழிநடத்த எப்படி அவர் ஏற்படுத்தப்பட்டார் என்ற வரலாற்றையும் இந்த இணை சட்ட நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது.
மோசேயினுடைய இறுதி காலம் வந்தபோது, மோசேயினுடைய இறப்பு நெருங்கிய போது, மோசே தன்னுடைய பணியை அந்த யோசுவாவுக்கு கொடுக்கின்றார். யோசுவா மோசேயால் அழைக்கப்பட்டவர் அல்ல, அவர் கடவுளால் அழைக்கப்பட்டவர். கடவுள் தனக்கென ஊழியர்களை தெரிந்து கொள்ளுகிறார். தன்னுடைய மக்களை யார் வழிநடத்த வேண்டும் என்பதை கடவுளே அவர் முடிவு செய்கின்றார். எனவே மோசேயோடு முடிந்து விடுகிற வரலாறு இந்த விடுதலை பயண வரலாறு அல்ல. கடவுள் உரிய காலத்திலே உரிய மனிதர்களை தன்னுடைய பிள்ளைகளை தொடர்ந்து வழிநடத்த, தன்னுடைய அந்த இஸ்ரேல் மக்களுக்கு தொடர்ந்து வழிகாட்ட கடவுள் மனிதர்களை தெரிந்து கொடுத்து அவர்களை தன்னுடைய மக்களாக, அவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக வழிநடத்த சீடர்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். மக்கள் தலைவர்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதையும் இந்த இணை சட்ட நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம்மை ஆள்வதற்கு யார் வருவார்? இந்த திருச்சபையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய நம்மை யார் வழி நடத்துவார்? நானே உங்களுக்கு தலைவர்களை தருவேன், நானே உங்களுக்கு மேய்ப்பர்களை தருவேன், நானே உங்களுக்கு நல்ல வழிகாட்டிகளை தருவேன், நானே உங்களுக்காக ஊழியக்காரர்களை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி மோசேயை தொடர்ந்து யோசுவாவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரலாற்றை இந்த புத்தகம் சொல்லுகின்ற பொழுது, என்னுடைய அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, கடவுள் கொடுக்கக்கூடிய தலைவர்களை மதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் நல்வழி காட்டுகின்ற பொழுது அதற்கு நாம் நல்ல மனதோடு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுடைய சுயநலத்தின்படி அவர்கள் நடக்கக்கூடாது என்பதையும் கடவுள் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார். தங்களுடைய ஆசைகளின்படி அந்த தலைவர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதையும் கடவுள் இந்த ஐந்து புத்தகங்களிலே எடுத்துச் சொல்லி இருக்கின்றார். நான் எதை உனக்கு சொல்லுகின்றேனோ அதைத்தான் நீ மக்களுக்கு சொல்ல வேண்டும். நான் எந்த பாதையில் என்னுடைய மக்களை வழிநடத்த உனக்கு பணிக்கின்றேனோ அந்த பாதையில் நீ வழிநடத்த வேண்டும். உன்னுடைய திட்டப்படி, உன்னுடைய ஆசையின்படி, உன்னுடைய விருப்பத்தின்படி நீ ஒரு நாளும் நடக்கக்கூடாது. நான் உனக்கு பாதை காட்டுவேன், நான் உனக்கு வார்த்தைகளை கொடுப்பேன், நானே உனக்கு என் மக்களுக்கான திட்டங்களை அறிவிப்பேன், அதை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி மோசேக்கு சொன்ன கடவுள் இப்பொழுது மோசேயினுடைய காலத்திற்கு பிறகு தன்னுடைய மக்களை வழிநடத்த யோசுவாவை கொடுக்கக்கூடிய அந்த வரலாறும் இந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இறுதியாக இந்த யாவே கடவுளுடைய உண்மை ஊழியன், இந்த யாவே கடவுளுடைய பிரமாணிக்கம் நிறைந்த அந்த ஊழியன் மோசே தன்னுடைய வாழ்நாட்களை நிறைவு செய்யக்கூடிய வரலாறும் இந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகம் ஐநூல்களுடைய நிறைவு மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களுடைய அந்த ஒரு பாலைவனத்திலே நடந்த வரலாற்றினுடைய ஒரு நிறைவாக, வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டை அவர்கள் அடைவதனுடைய அந்த நெருக்கத்தை சொல்லக்கூடிய வரலாறாக, கடவுள் எதையெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் செயல்படுத்துவார் என்ற உண்மையை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வரலாறாக இது அமைந்திருக்கிறது. நம் கடவுள் நம்பிக்கைக்குரியவர், நம் கடவுள் உண்மை உள்ளவர், நம் கடவுள் எதை வாக்களிக்கின்றாரோ அதை செயல்படுத்துகின்றவர். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையைத்தான் இந்த இணை சட்ட புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இந்த நம்பிக்கையோடு கடவுள் இன்றும் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நீங்களும் நானும் நம்ப வேண்டும். கடவுள் நம்மை அழைப்பது மட்டுமல்ல, நம்மை படைப்பது மட்டுமல்ல, நம்மை தொடர்ந்து பராமரிக்கக்கூடிய கடவுள். வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் அந்த கடவுள் நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் அந்த கடவுள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். அதைத்தான் இந்த ஐந்து நூல்கள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. இணை சட்ட நூல் அதைத்தான் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம் கடவுள் நம்மோடு இருப்பவர். நம் கடவுள் நம்மை கைவிடக்கூடிய கடவுள் அல்ல. நம் கடவுள் நம்மை மறந்துவிடக்கூடிய கடவுள் அல்ல. நம் கடவுள் நம்மை தள்ளிவிடக்கூடிய கடவுள் அல்ல. நம் கடவுள் நம்மை தூக்கி சுமக்கக்கூடிய கடவுள். அப்படிப்பட்டதைத்தான் இந்த பாலைவன பயணம், இந்த மக்களுடைய ஒரு ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு, ஒரு விடுதலை பயண வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. என்னுடைய அன்பார்ந்த மக்களை, உண்மை கடவுளை தேடுகின்ற நாம் அவருடைய விருப்பத்தை செயல்படுத்த முன்வருவோம். இணை சட்டமாய் நமக்கு கொடுக்கப்படுகிற இந்த வாழ்வு சட்டங்களை நிறைந்த மனதோடு ஏற்றுக்கொள்வோம். நல்லதை செய்ய வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்றார். நல்வழியில் நாம் நடக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்றார். அந்த கடவுள் காட்டுகிற பாதையில் நடந்து இறைவனுக்குரிய பிள்ளைகளாக நாம் வாழவும் அமைதியிலும் அன்பிலும் நிலைத்திருக்கவும் தொடர்ந்து இந்த புத்தகத்தை நாம் வாசிப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் மீது அன்பு கொள்ளுகின்ற இரக்கம் நிறைந்த தந்தையே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். திருவிவிலியத்தை வாசிக்கக்கூடிய இந்த ஒரு நல்ல முயற்சியிலே ஐந்தாவது புத்தகத்தை இன்று தொடங்க செய்கின்றேன். இணை சட்டம் என்பது என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்கின்றேன். இணை சட்ட வரலாற்றை நாங்கள் வாசிக்கிற பொழுது நீர் எங்களை பராமரிக்கிற கடவுள் என்றும் நீர் எங்களை அன்போடு வழிநடத்துகிற கடவுள் என்பதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்யும். இறைவார்த்தையை வெறுமையாய் நாங்கள் வாசித்து முடித்து விடாமல் அந்த இறைவார்த்தை சொல்லக்கூடிய உண்மைகளை நாங்கள் நம்பச் செய்யும். நீர் எங்களோடு வாழ்கிற கடவுள் என்றும் நீர் காலம் காலமாய் எங்கள் முன்னோர்களை வழிநடத்தியது போல எங்களையும் இந்த நாட்களில் வழிநடத்துகிற கடவுள் என்பதையும் நாங்கள் உறுதியாய் விசுவசிக்க செய்யும். வாழ்க்கை பயணத்தில் எங்களுக்கு முன்னால் நடந்து போகும். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருப்பதிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லுகின்ற நேரம் வரை ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய விருப்பங்களை அறிந்து செயல்படச் செய்யும்.
எங்களுடைய விருப்பங்கள் உம்முடைய விருப்பத்தை செயல்படுத்தவும், எங்களுடைய திட்டங்கள் உம்முடைய திட்டத்தை அறிந்து அதன்படி வாழவும் இந்த இறைவார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக, இந்த இறைவார்த்தை குடும்பங்களில் வாசிக்கப்படுவதாக, இந்த இறைவார்த்தை வாசிப்பை செவிகளில் கேட்பதோடு மட்டுமல்ல, தங்களுடைய இதயத்திலே பொருத்தி உம்மை முழு ஆற்றலோடு, முழு இதயத்தோடு, முழு அறிவோடு, முழு மனதோடு, முழு வலிமையோடு நாங்கள் உம்மை அன்பு செய்யவும், அதே அன்பை சமூகத்தில் எங்களுடைய சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.
நன்றி என்ற வார்த்தைக்கு பொருள் என்னவோ இறைவா, பொங்கும் உந்தன் கருணைக்கு அளவில்லையோ தலைவா. நன்றி என்ற வார்த்தைக்கு பொருள் என்னவோ இறைவா, பொங்கும் உந்தன் கருணைக்கு அளவில்லையோ தலைவா.
இணைச்சட்டம் பிரிவு ஒன்று. யோர்தானுக்கு அப்பால் பாரானுக்கும் தோப்பேல், லாபான், அச்சரோத்து, திசகாபு ஆகியவற்றிற்கும் இடையே சூபுக்கு கிழக்கே அமைந்த அராபா பாலைநிலத்தில் இஸ்ரவேலர் அனைவருக்கும் மோசே உரைத்த வார்த்தைகள் இவையே.
காதேசு பர்னேயா என்ற அந்த இடம் ஓரேபிலிருந்து சேயீர் மலை வழியாக பதினோரு நாள் பயண தொலையில் இருந்தது.
இஸ்ரவேல் மக்களுக்கென ஆண்டவர் கட்டளையிட்ட யாவற்றையும் நாற்பதாவது ஆண்டின் பதினொன்றாம் திங்கள் முதல் நாளன்று மோசே அவர்களுக்கு உரைத்தார்.
எஸ்போனில் வாழ்ந்த எமோரியரின் அரசன் சீகோனையும் எதிரேயி அருகே அசித்தரோத்தில் வாழ்ந்த பாசானின் அரசன் ஓகையும் முறியடித்த பின்னர்
யோர்தானுக்கு அப்பால் மோவாபு நாட்டில் பின்வரும் இந்த சட்டங்களை மோசே எடுத்துரைத்தார். அவர் கூறியது:
ஆண்டவராகிய நம் கடவுள் ஓரேபில் நமக்கு உரைத்தது, இந்த மலைப்பகுதியில் நீங்கள் நெடுநாள் தங்கிவிட்டீர்கள்.
புறப்படுங்கள், எமோரியரின் மலைப்பகுதி நோக்கி பயணமாகுங்கள். சமவெளியிலும் குன்றுகளிலும் பள்ளத்தாக்கிலும் நெகேபிலும் கடற்கரையோரங்களிலும் வாழும் எல்லா மக்களிடமும் செல்லுங்கள். கானானிய நாட்டுக்கும் லெபனோனுக்கும் யூப்ரதீசு பேராறு வரைக்கும் செல்லுங்கள்.
இதோ அந்த நாட்டை உங்கள் முன் வைத்துள்ளேன். ஆண்டவர் உங்கள் மூதாதையராகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் வழிமரபினருக்கும் கொடுப்பதாக ஆணையிட்டு கூறியபடி நீங்கள் போய் அந்த நாட்டை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது நான் உங்களுக்கு கூறியது, என்னால் தனி ஆளாக உங்களை தாங்க முடியாது.
உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பலுக செய்துள்ளார். இதோ இப்பொழுது நீங்கள் விண்மீன்களைப் போல் பெருந்திரளாய் உள்ளீர்கள்.
உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருகச் செய்வாராக.
வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
உங்கள் பளுவையும் துன்பத்தையும் வழக்குகளையும் என்னால் தனியாளாக தாங்க முடியுமா?
உங்கள் ஒவ்வொரு குலத்திலும் ஞானமும் அறிவாற்றலும் நற்பெயரும் கொண்டவர்களை தேர்வு செய்யுங்கள். நான் அவர்களை உங்களுக்கு தலைவர்களாக ஏற்படுத்துவேன்.
நீங்களும் எனக்கு மறுமொழியாக செய்ய வேண்டியது குறித்து நீர் சொன்னது நன்று என்றீர்கள்.
எனவே ஞானமும் நற்பெயரும் கொண்ட உங்கள் குலத் தலைவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன். அவர்களை ஆயிரவர் தலைவராக, நூற்றுவர் தலைவராக, ஐம்பதின்மர் தலைவராக, பதின்மர் தலைவராக மற்றும் உங்கள் ஒவ்வொரு குலத்தின் அலுவலர்களாக ஏற்படுத்தினேன்.
மேலும் உங்கள் நீதி தலைவர்களுக்கு நான் கட்டளையிட்டு, உங்கள் சகோதரர்களின் வழக்குகளை கேளுங்கள். ஒருவனுக்கும் அவன் சகோதரனுக்கும் இடையே அல்லது அவனோடு தங்கும் அந்நியனுக்கும் இடையே நீதியின்படி தீர்ப்பிடுங்கள்.
விருப்பு வெறுப்பின்றி தீர்ப்பிடுங்கள். உயர்ந்தோனுக்கும் தாழ்ந்தோனுக்கும் ஒன்றுபோல் செவி கொடுங்கள். எந்த மனிதனுக்கும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் நீதி தீர்ப்பு கடவுளுக்கே உரியது. உங்களால் தீர்க்க இயலாததை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் வழக்கை கேட்பேன் என்றேன்.
இவ்வாறு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தையும் அந்நேரத்தில் நான் உங்களுக்கு கட்டளையாக கூறினேன்.
பின்னர் நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டிருந்தபடி நாம் ஓரேபை விட்டு புறப்பட்டு நீங்களே கண்டு அஞ்சிய பெரும் பாலை நிலம் முழுவதும் எமோரியரின் மலைப்பாதை வழி நடந்து காதேசு பர்னேயாவுக்கு வந்து சேர்ந்தோம்.
அங்கு நான் உங்களை நோக்கி, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருக்கும் எமோரியரின் மலைநாட்டுக்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள்.
இதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு தந்துள்ள நாட்டை பாருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையருக்கு அளித்த வாக்கிற்கிணங்க நீங்கள் போய் அதை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். அஞ்ச வேண்டாம், கலக்கமுற வேண்டாம் என்றேன்.
அப்பொழுது நீங்கள் எல்லோரும் என்னிடம் வந்து, நமக்கு முன் ஆள்களை அனுப்புவோம், அவர்கள் நமக்காக அந்த நாட்டை ஆய்ந்து பார்ப்பார்கள். நாம் அதனுள் செல்ல வேண்டிய பாதையை பற்றியும் நாம் செல்ல வேண்டிய நகர்களை குறித்தும் அவர்கள் செய்தியுடன் நம்மிடம் திரும்புவார்கள் என்றீர்கள்.
அது நல்லதாக எனக்கு தோன்றியது. உங்களிலிருந்து குலத்துக்கு ஒருவராக பன்னிருவரை தேர்ந்தெடுத்தேன்.
அவர்கள் புறப்பட்டு மலையில் ஏறி எசுக்கோல் பள்ளத்தாக்கு வரை சென்று அதை உளவு பார்த்தனர்.
மேலும் அவர்கள் அந்த நாட்டின் கனிகளில் சிலவற்றை பறித்து நம்மிடம் கொணர்ந்து, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருப்பது நல்ல நாடு என்று நமக்கு செய்தி சொன்னார்கள்.
ஆயினும் நீங்கள் முன்னேறி செல்ல மறுத்தீர்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள்.
உங்கள் கூடாரங்களில் நீங்கள் முறுமுறுத்து, ஆண்டவர் நம்மை வெறுத்ததால் நம்மை அழிக்கும்படி எமோரியரிடம் கையளிப்பதற்காக எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வர செய்துள்ளார்
நாம் எங்கே போவது? நம்மை விட வலிமையிலும் உயரத்திலும் மிகுந்த மக்களையும் அவர்களுடைய வானளாவிய மதில்கள் கொண்ட மாபெரும் நகர்களையும் மற்றும் ஏனாக்கின் புதல்வர்களையும் அங்கு கண்டோம் என்று சொல்லி நம் சகோதரர்கள் நம் உள்ளங்களை கலங்கடித்தார்களே என்று கூறினீர்கள்.
ஆனால் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கலக்கமுற வேண்டாம், அவர்களுக்கு அஞ்சவும் வேண்டாம்.
உங்களுக்கு முன்னே செல்கின்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் காண எகிப்தில் எல்லாவற்றிலும் அவர் செய்தது போலவே இப்பொழுதும் உங்களுக்காக போர் புரிவார்.
பாலை நிலத்தில் நீங்கள் நடந்து வந்த வழிகளில் எல்லாம் இங்கு வந்து சேரும் வரை ஒருவன் தன் மகனை தூக்கிச் செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே.
ஆயினும் இவற்றுக்கு பின்னும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் உறுதியுடன் பற்றி கொள்ளவில்லை.
பாளையம் இறங்க தக்க இடத்தை உங்களுக்காக தேடவும் நீங்கள் செல்ல வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் நெருப்பிலும் பகலில் மேகத்திலும் உங்கள் முன் அவர் நடந்து சென்றாரே.
ஆகையால் உங்கள் முறையீட்டு குரலை கேட்டு கடுஞ்சினம் முற்று ஆண்டவர் ஆணையிட்டு கூறியதாவது:
உங்கள் மூதாதையருக்கு கொடுப்பதாக நான் வாக்களித்த நல்ல நாட்டை இந்த கெட்ட தலைமுறையின் மனிதருள் எவனும் காணப்போவதில்லை.
எப்புன்னேயின் மகனாகிய காலேபு மட்டும் அதை காண்பான். அவன் நடந்து வந்த நாட்டை அவனுக்கும் அவன் புதல்வருக்கும் நான் கொடுப்பேன். ஏனெனில் அவன் ஆண்டவரை முற்றிலும் பின்பற்றினான்.
அன்றியும் உங்கள் பொருட்டு ஆண்டவர் என் மீதும் சினம் கொண்டு நீயும் அங்கு போக மாட்டாய்.
நூனின் மகனும் உன் ஊழியனுமாகிய யோசுவா அங்கு செல்வான். நீ அவனை உறுதிப்படுத்து. ஏனெனில் அவன் இஸ்ரவேல் அதை உரிமையாக்கிக் கொள்ளுமாறு செய்வான்.
இவர்கள் கடத்தி செல்லப்படுவர் என்று நீங்கள் குறிப்பிட்ட உங்கள் சிறுவரும் இன்று வரை நன்மை தீமை பற்றிய அறிவற்ற உங்கள் புதல்வரும் அதனுள் செல்வர். அவர்களுக்கே அதை நான் கொடுப்பேன். அவர்கள் அதை உரிமையாக்கிக் கொள்வார்கள்.
நீங்களோ புறப்பட்டு செங்கடல் நெடுஞ்சாலை வழியே பாலை நிலத்துக்கு பயணமாகுங்கள் என்றார்.
உடனே நீங்கள் எனக்கு மறுமொழியாக, நாங்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாங்கள் போய் போர் புரிவோம் என்றீர்கள். பிறகு நீங்கள் ஒவ்வொருவரும் போர்க்கூலம் பூண்டீர்கள். மலை மீது ஏறிப்போவது எளிது என்றும் எண்ணினீர்கள்.
அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், நீங்கள் போக வேண்டாம், போர் புரியவும் வேண்டாம், உங்கள் பகைவர் உங்களை முறியடிப்பர். ஏனெனில் நான் உங்கள் நடுவே இருக்க மாட்டேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார்.
நானும் உங்களுக்கு அதையே சொன்னேன், நீங்களோ கேட்கவில்லை. மாறாக நீங்கள் செருக்குற்று ஆண்டவரின் வாக்கை மீறி மலை மீது ஏறினீர்கள்.
அந்த மலைப்பகுதி வாழ் எமோரியர் உங்களுக்கு எதிராக புறப்பட்டு தேனீக்கள் போல் உங்களை துரத்தி அடித்தனர். சேயீர் தொடங்கி ஓர்மா வரையிலும் உங்களை முறியடித்தனர்.
அப்பொழுது நீங்கள் திரும்பி வந்து ஆண்டவர் முன் அழுதீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்கள் குரலை கேட்கவில்லை, உங்களுக்கு செவி சாய்க்கவும் இல்லை.
இவ்வாறு நீங்கள் வெகு நாள்கள் காதேசில் தங்க நேர்ந்தது.
இறைவனின் ஆசீர் பெற முன் வருவோம். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் மூன்று மற்றும் நான்கு. நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் ஆசி பெற்றிடும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நீ செல்லுமிடமெல்லாம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.